ஒரே ஒரு குழம்பாக இருக்கணும், எல்லாத்துக்கும் பொருத்தமாகவும் இருக்கணும். நண்டு குழம்பு பிடிக்காதவங்க யாரு தான் இருக்க முடியும்? இதுக்கு ஆறு வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாவை மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாவை காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு மிளகாய் தூள் சேர்க்கறதுனால பச்சை மிளகாய் அளவை நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நாலு துண்டு இஞ்சை மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு முழு பூண்டை தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். எப்போவுமே இஞ்சை விட பூண்டு அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கட்டும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதும் மூணு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எந்த ஒரு குழம்பாக இருந்தாலும் வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி செய்யும் போது குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அது குழம்பாக இருந்தாலும் சட்னியாக இருந்தாலும் சரி. ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இந்த வெங்காய தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே தேவையான அளவை உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வெந்து வதங்கிடும். இப்போ இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்கறதுனால எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர்ஸ் இந்த குழம்புக்கு கொடுக்குங்க. வதக்கின வெங்காய தக்காளியை ஃபேன் காற்றுல ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் எந்த ஒரு பொருளையும் சூடாக போடக்கூடாது, ஆற வச்சு போட்டால் தான் மேலே அடிக்காமல் இருக்குங்க. வெங்காய தக்காளியை ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சமாக லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு அரை மூடி தேங்காயில் நாலு துண்டு கீரி சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து அரைச்சி வச்ச வெங்காய தக்காளி, அரைச்சி வச்ச தேங்காய் பாலையும் சேர்த்து கலந்துக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள் சேர்த்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு இருக்கான்னு செக் பண்ணி உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கான தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சி வந்ததும் கருவேப்பிலை சேர்த்து கலந்து வச்ச குழம்பையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதித்ததும் கழுவி வச்ச நண்டை இது கூட சேர்த்துக்கலாம். நண்டு க்ளீன் பண்ணுற வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன், தேவைன்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். நண்டு குழம்புல சேர்த்ததும் அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நண்டு குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் கடைசியாக மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். அப்புறம் என்னங்க, வீடு ஃபுல்லாக கம கமன்னு வாசனை அடிக்கிற நண்டு குழம்பு ரெடி. எனக்கு பர்சனலாக இந்த நண்டு குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. என்ன மாதிரியே உங்களுக்கும் இந்த நண்டு குழம்பு ரொம்ப பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.